ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு 2 நாள் பயணமாக இன்று தமிழகம் வந்துள்ளார். இந்தியாவில் தயாரிக்கப்படும் செமி கண்டக்டர் சிப்புகள் உலகில் பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். செமி கண்டக்டர் சிப்பை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்து இந்தியா சாதனை படைத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். விவசாயிகளின் கடின உழைப்பு காரணமாக நாட்டில் தேங்காய் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி அதிகரித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று பாவோஜியில் தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு 2 நாள் பயணமாக இன்று தமிழகம் வந்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் அவரை தமிழக ஆளுநர் திரு RN Ravi, துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் வரவேற்றனர். பின்னர் குடியரசுத் தலைவர் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தற்போது நடைபெற்று வரும் சிட்டி யூனியன் வங்கியின் நிறுவன தின விழாவில் பங்கேற்றுள்ளார். ஆளுநர் திரு RN Ravi, மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் உள்ளிட்டோரும் இதில் பங்கேற்றுள்ளனர். இந்தியாவில் தயாரிக்கப்படும் செமி கண்டக்டர் சிப்புகள் உலகில் பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செமிகான் இந்தியா மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், செமி கண்டக்டர் தொழில்துறையில் நாடு குறுகிய காலத்தில் அபார வளர்ச்சி கண்டுள்ளதாக கூறினார். இத்துறையில் புதிய கண்டுபிடிப்புகள் மேற்கொள்ளப்படுவதுடன் முதலீடுகளும் அதிகரித்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். இந்தியா மீது நம்பிக்கை வைத்துள்ள உலக நாடுகள் செமி கண்டக்டர் உற்பத்தியில் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் பேசிய மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், உலகளாவிய பொருளாதார தேக்க நிலைக்கு இடையிலும் இந்தியா நிலையான வளர்ச்சி பெற்று வருவதாக கூறினார். செமி கண்டக்டர் சிப்பை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்து இந்தியா சாதனை படைத்துள்ளதாக அமைச்சர் பெருமிதம் தெரிவித்தார். முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட விக்ரம் 32 பிட் ப்ராசஸர் மற்றும் டெஸ்ட் சிப்புகளை திரு அஸ்வினி வைஷ்ணவ் பிரதமரிடம் வழங்கினார். உலக தேங்காய் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தென்னை விவசாயிகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தென்னை விவசாயிகளின் கடின உழைப்பு காரணமாக நாட்டில் தேங்காய் உற்பத்தி, ஏற்றுமதி மற்றும் வர்த்தகம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் பண்டிகை, வழிபாடு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளில் தேங்காய் பயன்படுத்தப்படுவதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனிப்புகள் மற்றும் உணவு வகைகளுக்கு தேங்காய் பயன்படுத்தப்படுவதாகவும் தென்னை நாரிலிருந்து பல்வேறு பொருட்கள் தயாரிக்கப்படுவதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இதனிடையே தேங்காய் தினத்தையொட்டி தென்னை விவசாயிகளுக்கான கடனுதவி அதிகரிக்கப்படும் என்று கேரள தென்னை வளர்ச்சி வாரியம் அறிவித்துள்ளது.
இந்த ஆண்டு 2.5 லட்சம் தென்னங்கன்றுகள் உற்பத்தி செய்யப்படுவதுடன் இப்பணியில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு ஒரு தென்னங்கன்று வளர்ப்பதற்கான நிதியுதவி 4 ரூபாயிலிருந்து 45 ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தென்னங்கன்றுகளை நடுவதற்கான நிதி உதவியும் 40 ரூபாயிலிருந்து 350 ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்றும் கேரள தென்னை வளர்ச்சி வாரியம் கூறியுள்ளது. வியட்நாமின் தேசிய தினத்தையொட்டி அந்நாட்டு மக்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியா வியட்நாம் இடையிலான நீடித்த ஒத்துழைப்பு நிலையான வளர்ச்சியுடன் வலுவடைந்து வருவதாக கூறியுள்ளார். ஜெர்மன் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜோஹன் வெட்ஃபல் 2 நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வந்துள்ளார். தமது பயணத்தின் முதல் நாளான இன்று பெங்களூருவில் இஸ்ரோ தலைமையகத்தை பார்வையிடும் அவர், விண்வெளி திட்டங்களில் இந்தியாவுடன் இணைந்து ஜெர்மனி பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் ஆலோசனை நடத்தவுள்ளார். பின்னர் புதுதில்லி செல்லும் அவர் நாளை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர், வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் உள்ளிட்டோருடன் இருநாட்டு குழுக்கள் அளவிலான பேச்சுவார்த்தை மேற்கொள்கிறார். குறிப்பாக பாதுகாப்பு, பசுமை எரிசக்தி, டிஜிட்டல் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்தும் திரு ஜோஹன் வேட்ஃபல் ஆலோசனை நடத்தவுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். மகளிர் தொழில் முனைவோரின் முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பீகார் மாநில மகளிர் வாழ்வாதார கூட்டுறவு கடன் சங்கத்தை இன்று தொடங்கி வைக்க உள்ளதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். கிராமப்புறங்களைச் சேர்ந்த மகளிர் தொழில் முனைவோருக்கு குறைந்த வட்டியில் கடனுதவி வழங்கும் நோக்கில் இந்த சங்கம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சங்கத்தின் பண பரிவர்த்தனைகள் முற்றிலும் டிஜிட்டல் முறையில் மேற்கொள்ளப்படுவதன் மூலம் அதன் செயல்பாட்டில் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் 2 நாள் பயணமாக நாளை மறுநாள் ஐஸ்லாந்து செல்கிறார். இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திரு கீர்த்திவர்தன் சிங் தமது இந்த பயணத்தின்போது இந்தியா நார்டிக் டிராக் கலந்துரையாடலின் தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐஸ்லாந்து நாடாளுமன்ற சபாநாயகர், அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்டோரையும் அவர் சந்தித்து பேசவுள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. ஐஸ்லாந்தில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினருடனும் திரு கீர்த்திவர்தன் சிங் கலந்துரையாட உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளித்து சமுதாயத்தை மேம்படுத்தும் நோக்கில் மத்திய அரசு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. தமிழகத்தின் ராணிப்பேட்டை மாவட்டம் சித்தேரி கிராமத்தில் இத்திட்டத்தின் கீழ் பனைமரங்கள் மற்றும் பழ மரக்கன்றுகள் நடப்பட்டு இயற்கை வளம் பாதுகாக்கப்படுவதாக ஊராட்சி மன்ற தலைவர் திரு சுந்தரம் கலைச்செழியன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
சித்தேரி ஊராட்சியை தண்ணீர் அடைந்த கிராமமாகவும் வளர்ச்சி அடைந்த கிராமமாக மாற்றணும் அப்படின்ற நோக்கத்தோட மத்திய அரசுடைய திட்டத்தின் கீழ இயற்கை வளத்தை மேம்படுத்துகின்ற நோக்கத்துல மேய்க்கால் லேண்ட்ல பாத்தீங்கன்னா தேவையற்ற செடிகள் முள் புதர்களை அகற்றிட்டு செடிகளை வச்சு இயற்கை வளத்தை மேம்படுத்துகின்ற நோக்கத்துல மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நிறைய செடிகளை வச்சு இங்க பராமரிச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா மாஞ்செடி, கொய்யா செடி, மலைவேம்பு, மகாக்கனி இது போன்ற 10க்கும் மேற்பட்ட வகைகளை செடிகளை வந்து வச்சு இன்னைக்கு பராமரிச்சுட்டு இருக்கோம். ஆடு மாடு தண்ணி குடிப்பதற்காக குளமும் வெட்டியிருக்கோம். ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக புல் செடிகளும் வளர்த்து பராமரிச்சுட்டு இருக்கோம். இந்த திட்டத்தை வழங்கிய மத்திய அரசுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் சித்தேரி ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நடவடிக்கை மூலம் தங்களது கிராமத்தை பசுமையானதாக மாற்றியுள்ளதாக 100 நாள் வேலை திட்ட பணியாளர் திருமதி லட்சுமி தெரிவித்தார்.
மகாத்மா தேசிய ஊரக வேலை திட்டத்தின் மூலமா 3 வேலைகள் செய்திருக்கோம். நிறைய கால்வாய், குளம், ஆடு மாடு மேய்வதற்கான பில் நடுதல், மரம் நடுதல், பல வகையான மா, பலா, வாழை மரங்கள்லாம் நட்டு நல்லா பயிரிடுறோம். கிராமத்தை செழிப்பாகவும் பசுமையாகவும் நாங்க பராமரித்து வருகிறோம். இந்த திட்டத்தை வழங்கிய மத்திய அரசுக்கும் மிகவும் நன்றி.
ஐக்கிய அரபு எமிரேட்டிற்கான இந்திய தூதராக திரு தீபக் மிட்டல் நியமிக்கப்பட்டுள்ளார். 1998ஆம் ஆண்டு தொகுப்பைச் சேர்ந்த வெளியுறவுப் பணி அதிகாரியான திரு தீபக் மிட்டல் தமது புதிய பொறுப்பை விரைவில் ஏற்றுக்கொள்ள உள்ளதாக வெளியுறவு அமைச்சக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப் மாநிலங்களின் ஒரு சில பகுதிகளில் இன்று அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளிலும் மத்திய பிரதேசம், உத்தரகாண்ட் மற்றும் ஜம்மு காஷ்மீரிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் அடுத்த 5 தினங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்ற எச்சரிக்கையை அடுத்து கல்கா ஷிம்லா இடையேயான மலை ரயில் போக்குவரத்து வரும் 5ஆம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று பவோஜியில் தொடங்கியது. இதில் இந்தியாவின் சார்பில் சங்கர் முத்துசாமி சுப்பிரமணியன், மீராபா லுவாங் மெய்ஸ்னம் ஆடவர் பிரிவிலும், இஷிதா நெஹி, தன்யா ஹேமந்த் மகளிர் பிரிவிலும் பங்கேற்றுள்ளனர். உலக பேட்மிண்டன் சாம்பியன் போட்டி அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்தியாவில் நடைபெறவுள்ளது. 16 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா பஹ்ரைன் இடையிலான ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு 2 நாள் பயணமாக இன்று தமிழகம் வந்துள்ளார். இந்தியாவில் தயாரிக்கப்படும் செமி கண்டக்டர் சிப்புகள் உலகில் பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். செமி கண்டக்டர் சிப்பை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்து இந்தியா சாதனை படைத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். விவசாயிகளின் கடின உழைப்பு காரணமாக நாட்டில் தேங்காய் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி அதிகரித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று பாவோஜியில் தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.